ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான வீடியோ, அதாவது ரீஎன்ட்ரி விஷயங்கள் இந்த வாரம் கடைசியாக நடக்க போகுது, செம மாதம் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Ananya உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரியாக vijay varma கூட வந்தாங்க. பட் vijay varmaக்கு முன்னாடியே போனாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஸ்டோர் ரூம் வழியாக உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது பற்றி அவங்கள தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. சர்ப்ரைசிங் என்ட்ரியாக நம்ம அர்ச்சனாக்கும் மாயாவுக்கும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் விஷ்ணு ஆஸ் யூஷுவல் அவருக்கு கேட்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வியிலே கண்டிப்பாக கேட்டுருவார். ஆல் ஓகே, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? ஓகே இல்லை நான் சொல்ல போகிறாங்க, ஆல் ஓகேன்னு தான் சொல்ல போகிறாங்க. இதில் அவருக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு எனக்கு நிறைய கொஷின்ஸ் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, பட் என்னால் கேட்க முடியாது அப்படின்னா அந்த பக்கம் அவங்க வந்துட்டு என்னால் சொல்லவும் முடியாது, இல்லை நானும் கேட்கணும்னு தோணலை எனக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி முட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு வந்துட்டு கொஞ்சம் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். என்னென்னா இந்த Ananya வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மாயா கிட்டையும் அர்ச்சனா கிட்டையும் அதுக்கப்புறம் vijay varma கிட்ட மட்டுமே பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்குது, இந்த பக்கம் வரவே இல்லையா. ஸோ அதனால் நம்ம ஒஸ்ட்டு நினச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி அவரே தீர்மானிக்கிறப்பல மணி வந்து கரெக்டாக சொல்கிறார். அதாவது எது எது எங்கே போய் சேரணுமோ அது அங்கே போய் சேர்ந்துடும். என்ன தான் குரூப் இல்லை குரூப் இல்லைன்னு சொன்னாலும் அது அங்கே தான் போய் சேரும் அப்படின்ற மாதிரி பங்கமாக வச்சு செய்கிறார். ஏன்னா Ananya ஒரு செட்டு, மாயா Poornima இருக்கும்போது அந்த புள்ளிகான் கூட இவங்களும் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம தினேஷை கலாய்ச்ச விஷயங்களை நம்ம மறந்துட்டோமா, அர்ச்சனாவை கலாய்ச்ச விஷயங்களை மறந்துட்டோமா? பட் அர்ச்சனாக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஸ்ட்ரைட்டாக போய் மாயா வந்து நட்பு பாராட்டுறோம்னு நினச்சிட்டு போய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நேற்று ஒரு வீணத்தனமான ஒரு செயலை வந்துட்டு அர்ச்சனா கிட்ட நம்ம மாயா பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். யாரெல்லாம் நோட் பண்ணிங்கன்னு கேட்டால் அவ்வளோ பேர் வந்து நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணும்போது அவ்வளோ வெறியாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணும்போது காண்டாயிடுச்சு. அப்போ இந்த பொண்ணு ஏன் இவ்வளோ அப்பாவியாக இருக்குது, இந்த பொண்ணு அப்பாவியாக இருக்கிறதுனால எவ்வளோ ஈஸியாக ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா? அதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. சரி நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யாரோட என்ட்ரிக்காக காத்துட்ருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.